வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்க, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். இதை எப்படி சிம்பிளாக டேஸ்டியாக செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க, நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு பேப்பரில் கொட்டி வச்சிடலாங்க, ஆறட்டும். அடுத்தது அதே அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதையும் நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் மாற்றிடலாம். அடுத்தது அதே அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை ஓரளவுக்கு வறுத்தாவே போதும், ஏற்கனவே அது மொறு மொறுன்னு தான் இருக்கும். அடுத்தது ஒரு கால் கப்பு அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்திருக்கேங்க. அரிசியை நல்லா பொரிய விட்டு எடுத்துடலாம். பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி எதுவாக இருந்தாலும் ஓகே தாங்க. அடுத்தது அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை. வேர்க்கடலை நான் ஏற்கனவே வறுத்து தோல் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் இப்போ லைட்டாக மட்டும் வறுத்துக்கலாம். இப்போ இதையும் தனியாக மாற்றிடலாங்க. அடுத்தது கால் கப் அளவுக்கு எள், வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். என்கிட்ட வெள்ளை எள் இருந்ததுனால நான் அதை எடுத்துக்கிட்டேன். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மாற்றிடலாம். இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்தபடி மிளகா எடுத்துக்கலாங்க. குண்டு மிளகாவாக இருந்தாலும் சரி, நீட்டு மிளகாவாக இருந்தாலும் சரி. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கருகாமல் வறுத்துக்கலாங்க. அடுத்தது நான் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் உடச்சி வச்சுருக்கேன். அதையும் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். சரியாக வறுப்படலைன்னா மிக்சியில் அரைப்படாதுங்க. அதனால் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம்.
வறுப்பட்டுருச்சு. அடுத்தது நான் ஒரு முழு பூண்டை உரித்து இந்த மாதிரி தட்டி வச்சுருந்தேங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பூண்டை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மொறு மொறுன்னு வரப்படணும். ஈரப்பதம் இல்லாமல் மொறு மொறுன்னு வறுத்தாதாங்க சீ சீக்கிரம் கெட்டு போகாது நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு வறுப்பட்டுருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஆறுன ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் எடுத்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பூண்டையும் கொட்டிக்கலாங்க. எல்லாமே நல்லா ஆறி இருக்கணும். அடுத்தது நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், அப்புறம் இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைனாலும் சேர்த்துக்கலாம், மிளகா காரம் பத்தலைனாலும் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. கொர கொரப்பாக தாங்க அரைக்கணும், நல்லா மாவு மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு பேப்பரில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா சுட சுட இட்லியில் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி பவுடர் எடுத்து போட்டு நல்லெண்ணெய், நெய் இந்த மாதிரி எது விட்டு எது வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாங்க. ஆனால் எனக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா தான் பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.